விவசாயிகள் உயிர் தானே, அப்படிதானே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. போன வாரம் 41 உயிர் போச்சு, கரூர்ல போச்சு. விலை மதிக்க முடியாத உயிர்கள். அதெல்லாம் நான் நேரிலே சென்றேன் அங்கே. அவ்வளோ மனசுல வலி எனக்கு. குழந்தைகள், பெண்கள், 41 உயிர்கள், அவ்வளோ ஒரு தாக்கம். காரணம், அதற்கு பல விவாதங்கள், பல மேடைகள், பல பதிவுகள், பல அரசியல்கள் எல்லாம் செஞ்சாங்க. 41 உயிர். ஆனா 1968 உயிர், 1968 உயிர் 3 வருஷத்துல தற்கொலை செய்த விவசாயிகளை பத்தி யாராவது பேசுறீங்களா? யாராவது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை? ஏன்? இதுதான்யா, இதுதான் நீங்கள் பேசணும். உங்களுக்கு சோறு போடுற விவசாயிகள். இதுதான் அரசியல். அரசியல்ல எது எது எப்போ என்னென்ன செய்யணும்னு திமுக ஸ்கெட்சை போட்டு பண்ணிட்டு இருக்கிறான். அவன் செய்யற தவறெல்லாம் வெளியில வரக்கூடாது. அதை திசை திருப்புவதற்காக என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு தான் இருக்கிறான். நீங்களும் அதை நம்பிட்டு தான் இருக்கிறீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துவோம்.